ஐயா ராசு, ராசாத்தியோட வீட்டுல இன்னைக்கு நாம வாரோம்னு சொல்லிட்டு ஐயா? ஆ ஆ சொல்லியிருக்கேன்ப்பா, சொல்லியிருக்கேன். சாப்பாடு செய்யறதுக்கு மொத்தம் எத்தனை பேர் வராங்கன்னு கேட்டு விட்டாப்ல. நீங்க சொன்னீங்கன்னா நான் தகவல் கொடுத்துருவேன். ஏப்பா அவங்களே பாவம் ஆள் இல்லாதவங்க, சாப்பாடெல்லாம் செய்ய சொல்லி எதுக்கு கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்கிற? அதெல்லாம் வேணாம்னு சொல்ல வேண்டியதுதானே நீ? என்னப்பா நீ? இல்லப்பா நான் வேணாம்னு தான் சொன்னேன், ஆனா அவங்க தான் ஒரே பிடிவாதமா இருக்காங்க.
எப்பா அண்ணன் சாப்பாட்டுக்கெல்லாம் ஆள் அனுப்பி தான் வச்சிருக்கு, ஆளை வச்சுதான் செய்யறவ. நாம எத்தனை பேர்னு சொன்னா அவங்க செஞ்சு கொடுத்துட்டு வந்துருவாங்கப்பா. நம்ம கோபாலு ராமாயணம் தான்ப்பா போயிருக்காங்க அவங்க வீட்டுக்கு சாப்பாடு செய்ய.
அப்படியாப்பா, சரிப்பா சரிப்பா, ரொம்ப சௌரியம். எங்க பாவம் அவங்கள நாம கஷ்டப்படுத்துவோம்னு நினைச்சேன். சரி பரவாயில்லப்பா. நாம எத்தனை பேர் போறது? நம்ம ஒரு நாலு பேரு, பேர ஒரு அஞ்சு, அப்புறம் வேற யாரையாவது முக்கியமா கூப்பிட வேண்டியது இருக்கா? மட்டி தங்கமயில, நீ உன் மாமியாருக்கு மாமனாருக்கு சொல்லி விட்டியா இந்த மாதிரி அண்ணனுக்கு நிச்சயம் பண்றாங்கன்னு? மாப்பிள்ளை என்னைக்குதான் வாராராம்? இன்னைக்காவது வருவாரா இல்ல வேலை வேலைன்னு வெளியிலே தான் இருப்பாரா?
எப்ப அந்த மனுஷனுக்கு ஒரு நாளும் லீவு கிடையாதுப்பா. வாங்கன்னு தான் சொன்னேன். என்னத்தை தான் சம்பாரிச்சு எங்க கொண்டு போய் வைக்கிறாருன்னு தெரியல. மொத்தமா கல்யாணத்துக்கு ஒரு வாரமா லீவு போட்டுட்டு வாராராம். மாமனார் மாமியார்லாம் இப்ப எதுக்குப்பா, கல்யாணத்துக்கு வேணா சொல்லி விட்டுக்கலாம். பாவம் அதுங்களே வயசானதுங்க, வந்துட்டு எல்லாத்தையும் லோல் அடிச்சுக்கிட்டு எதுக்கு விடு.
அவங்களே வாருன்னு சொன்னாலும் நீ வர விட மாட்ட போல இருக்கு. என்னம்மா இந்த மாதிரி நாலு விஷயம் நல்லது கெட்டதுக்கு வந்தா தானே எல்லாரு கூடயும் நல்ல சந்தோஷமா சிரிச்சு பேசிக்கிட்டு இருப்பாங்க. அவங்க ரெண்டு பேரும் மட்டும் பாவம் தனியா அங்க என்ன பண்ணுவாங்க? எப்ப தம்பி மாப்பிள்ளைக்கு போன் பண்ணி ஆஹ் சம்மந்தி அம்மாவையும் சம்மந்தியும் வர சொல்லுப்பா. ம் சரிங்கப்பா, சொல்லிடுறேன் சொல்லிடுறேன். நீ நீ யாருக்கிட்டையும் சொல்லியிருக்காடி உன் கூட்டாளி கிட்ட?
எனக்குன்னு யாருங்க இருக்கா? நான் யாருக்கிட்டையும் சொல்லல. உங்க அக்கா காரி தான் வரையிலையும் போகலையும் தெரு ஓரமா நின்னுக்கிட்டு ஒரு மாதிரி முணுமுணுத்துக்கிட்டு நிக்குது. அதை நினைச்சா தான் எனக்கு ஒரு பக்கம் பயமா இருக்கு. முதல்ல உங்க அக்காவை கூப்பிடுங்க.
அக்காவை அக்காவை எதுக்குடி இப்ப கூப்பிட்டுக்கிட்டு? வேணாம், அக்கா அங்க வந்தா சரி வராது. ஏற்கனவே ராசுக்கு அக்காவோட பேத்திய கட்டலன்னு அக்கா ரொம்ப கோவமா இருக்கு. அக்கா கிட்ட எதுவும் சொல்ல வேணாம்.
இதுக்கு மேல உங்க விருப்பம். உங்க அக்கா வந்து எங்களை எதுவும் கேட்டாங்கன்னா நீங்க தான் பதில் சொல்லணும். என்னடா தம்பி, நான் சரியா சொல்றேனா?
அத்தையும் என்னைய ஒரு மாதிரி கேட்டாங்கம்மா. என் வீட்டு பொண்ணெல்லாம் உனக்கு பிடிக்கலன்னு சொல்லியா சீமையில இல்லாத சிங்காரியை கொண்டு வந்து வீட்டுல வைக்கிறேன்னு அந்த பிள்ளைய ஒரு மாதிரி பேசுனாங்கம்மா.
என்ன விடுண்ணே, அப்புறம் அவங்க வீட்டு பிள்ளைய கட்டலன்னு அவங்களுக்கு ஆதங்கம் இருக்குமா இல்லையா? இல்லை நம்ம மைனி வந்து எல்லாருக்கும் அவங்க குணம் தெரிஞ்சதுன்னா சரி இந்த பிள்ளை தான் இந்த குடும்பத்துக்கு ஏத்த பிள்ளைன்னு சொல்லுவாங்க. நல்ல நேரம் ஆரம்பிக்கிறதுக்குள்ள எல்லாரும் அங்க போகும், சரியா? எத்தனை மணிக்கு வாரம்னே மைனி கிட்ட சொல்லி விடலாம்.
இல்லம்மா, எதுக்கும் அத்தையும் கூப்பிட்டுட்டு போலாம். அவங்கள விட்டுட்டு போனா ஊர்ல இருக்கிறவங்களும் எதுவும் தப்பா சொல்லுவாங்க. அப்பாவுக்குன்னு இருக்கிறது ஒரே உறவு அத்தை மட்டும்தான். அவங்களுக்கும் யார் இருக்கா சொல்லு?
சரி என்ன, இனி வா விருப்பம். சரி இப்ப அப்புறம் இங்க பாரு, நல்லா சொல்ற கேட்டுக்க. அங்க வந்து வரதட்சணை வாந்தி அது இதுன்னு எதை பத்தியும் பேசக்கூடாது. அப்புறம் எம்மா நீ நல்லா உன் செவிட்டு கதை வச்சு கேளு. எனக்கு இருக்கிறது ஒரு புள்ள, நான் ஊர் உலகத்துக்கெல்லாம் சொல்லி பதினெட்டு பட்டியை கூட்டு நான் கல்யாணத்தை ரொம்ப கிராண்டா பண்ணுவேன். நாங்க கல்யாண சோத்துக்கே பதினாறு வகையா போடுவோம்னு சொல்லி எங்க பெருமாளா பீத்துக்கிட்டு நிக்காத. அவங்க பாவம் இம்புட்டுனால மைனி இருந்துதான் அந்த குடும்பத்தை காப்பாத்திருக்கு.
அவங்க குடும்பத்துக்கு நாம பெரிய இடியே விடாம அவங்களுக்கு தாங்கி பிடிக்கிற தூணா இருக்கணும், புரியுதா?
ஏய் அம்மா, நீ சொல்லிவிட்டல்ல, அப்புறம் என்ன நாங்க பேச போறோம்? உன் அண்ணனுக்கு எது எது வேணுமோ என்னென்ன வாங்கணுமோ நீயே பேசி வாங்கிக்கோ.
ஆ சரி சரி, எல்லாத்தையும் நானும் அண்ணனுமே பேசிக்கிறோம், நீங்க வாயை திறக்காம இருந்தா போதும்.
என்ன பிள்ளை, அ- அப்பாவும் அம்மாவும் இருக்கையில நம்ம பேசுறதா? அதெல்லாம் அப்பா அம்மா எல்லாத்தையும் சரியா தான் பேசுவாங்க. நீ நீ அதை பத்தி எல்லாம் எதுவும் கவலைப்பட்டுக்காத. அப்பா அம்மா என்ன நமக்கு ஏடாகூடமா பேச போறாங்க சொல்லு? அவங்களும் நம்மள கஷ்டப்பட்டு வளர்த்து ஆளாக்கணவங்க தானே. கஷ்டப்பட்டவங்களுக்கு தான் இன்னொருத்தவங்களோட கஷ்டம் தெரியும். அதனால அப்பா அம்மா வந்து எல்லாத்தையும் மறந்துட்டு எல்லாம் எதுவும் கேட்க மாட்டாங்க. இல்லப்பா, நான் சரியா சொல்றேனே? ரெண்டு பேரும் சரியா தான் பேசுறீங்க. என் வளர்ப்பு என்னைக்கும் தப்பா போகல. என் பிள்ளை ரெண்டு தங்கத்திலயும் தங்கம், தேர்ந்தெடுத்த தங்கம். கல்யாண செலவு எல்லாத்தையும் நாமளே ஏத்துக்கோம். பொண்ணுக்கு தேவையானது எல்லாத்தையும் நாமளே வாங்கி கொடுத்துறோம். என்ன தங்கமயிலே, மாப்பிள்ளை கிட்ட சொல்லிட்டு ஆஹ் இந்த மாதிரி மச்சான் மோதிரம் போடுறது, மச்சானுக்கு செயின் போடுறதுன்னு எல்லாம் வந்து ராசாத்திக்கு அண்ணன் முறையா இருந்து மாப்பிள்ளை தான் செய்யணும்.
எப்பா அதை நீங்க சொல்லி வரதான் செய்யணுமா? என் வீட்டுக்காரர் இதான் பொண்ணுன்னு காட்டினதும் இவங்க தான் இனிமே என் தங்கச்சின்னு சொல்லிவிட்டாருப்பா.
அப்புறம் என்ன, நம்ம பக்கம் எந்த ஒரு இதுவும் கிடையாது. எல்லாத்தையும் விவரமா அவங்க கிட்ட எடுத்து சொல்லிவிட்டா போச்சு.
சரிப்பா சரி, சீக்கிரம் எல்லாரும் போய் கிளம்புங்க, நேர நேரத்துக்கு போயிட்டு வரோம். கல்யாணத்தை ரொம்ப தள்ளிலாம் போட வேணாம். இந்த இந்த ஆடி முடிஞ்சதும் ஆவணியில கல்யாணத்தை வச்சிடலாம். என்னப்பா?
நீ சொல்லிட்ட இல்லம்மா, அதுக்கு மறுபட்சம் என்ன இருக்கு?
என்ன நல்ல பட்டு வெட்டி சட்டையா இருந்தா எடுத்து போட்டுக்கணே. இப்பதான் என் அண்ணன் முகத்துல கல்யாண கலையே தாண்டவம் ஆடுது. இந்த மைனி நம்ம வீட்டுக்கு வந்தாதான் நம்ம வீடே வெளிச்சமா வசந்தமா இருக்கும் இல்லனே? அடியே ஓட்ட வையே போடி, போய் கிளம்புடியே. இப்ப
அம்மாடி அம்மாடி ராசாத்தி, அம்மா நீயா இது? அப்படியே உன் ஆத்தால நேர்ல பாக்குற மாதிரி இருக்கு. மொத மொத உன் ஆத்தால நான் பொண்ணு பார்க்க போகையில இந்தா இந்த மாதிரிதான், இதே மாதிரிதான் இருந்தா.
எப்பா ஏப்பா அம்மா இல்லைன்னு நீ வருத்தப்படுற? அம்மா எப்பவும் நம்ம கூட தான்ப்பா இருக்காங்க, நீ எதை பத்தியும் கவலைப்படாதப்பா.
உன் ஆத்தா போன பிறகு கொலசாமியா இருந்து இந்த குடும்பத்தையே காப்பாத்தினியே சாமி. இன்னைக்கு உனக்கு ஒரு நல்லது நடக்குதுன்னு நினைக்கும் பொழுது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எப்படியோ ஆண்டவ புண்ணியத்துல உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைஞ்சிருக்குமா. மாப்பிள்ளை தம்பி எத்தனை மணிக்கு அவங்க வீட்டுல இருந்து ஆளுக வராங்கன்னு சொல்லி விட்டாங்களா? ஆஹ் சாப்பாடுக்கெல்லாம் என்ன எதுவும் ஏற்பாடு பண்றேன்னு சொன்னேன், எல்லாத்தையும் சரியா செஞ்சுட்டியா? நான் வேணா நம்ம அங்காளி பங்காளி ஒரு நாலு பேரை கூப்பிடட்டுமா? அவங்க வரையில நாம மட்டும் இருக்கும் பொழுது ஆள் இல்லாத வீடுன்னு நினைச்சுக்க போறாங்கம்மா.
எப்பா அங்காளி பங்காளியெல்லாம் எதுக்குப்பா கூப்பிடணும்? நம்ம ஆத்தா சத்த நாள்ல இருந்து இது நாள் வர ஒரு ஆளு வந்து நம்ம வீட்டை எட்டி பார்த்துருப்பாங்களா? இந்த வீட்டுக்குள்ள நான், நீ, நம் தங்கச்சி நம்ம மூணு பேரும் இருக்கமா செத்தமானு கூட யாரும் பார்த்துருப்பாங்களா இல்லையா சொல்லுப்பா. அவங்களாம் எனக்கு ஒரு நல்லது நடக்குதுன்னு நினைச்சு ரொம்ப வருத்தத்துல இருக்காங்கப்பா. யாரும் சந்தோஷமெல்லாம் பட்டுக்கல. காலம் முழுக்க இந்த வீட்லயே நானே கண்ணியா கஷ்டப்பட்டாலும் அவங்களாம் அதை பார்த்து கைத்தட்டி சிரிப்பாங்களே தவிர யாரும் நம்ம நிலைமையை நினைச்சு கவலைப்பட மாட்டாங்கப்பா. உண்மையா மனசார நமக்குன்னு யார் வராங்களோ வரட்டும். அப்படியே கூப்பிட்டாலும் என்ன, எல்லாரும் வரிஞ்சு கட்டிக்கிட்டா வரப்போறாங்க. வந்து கூட அது சொத்த இது சொத்த அது அப்படி இது அப்படி உள்ளூருக்குள்ளேயே பொண்ணு கொடுக்கறதானே ஆயிரம் நோனாட்டம் ஆயிரம் நோட்டம் சொல்லுவாங்க. அதுக்கு நாமளே பேசி முடிச்சுக்கலாம்ப்பா. மாப்பிள்ளை வீட்டுல இருந்து ஆளுக வரும்பொழுது எல்லாத்தையும் வெளிப்படையா பேசுறது தான் நல்லது. இதனால வரையும் அவங்க என்கிட்ட பேசுறதெல்லாம் பார்த்தா எனக்கு கொஞ்சம் சந்தோஷமா தான் இருக்கு. இருந்தாலும் நம்ம நிலவரத்தை நம்ம இன்னும் கொஞ்சம் நல்லா எடுத்து சொல்லணும்ப்பா. நமக்குன்ட்டு யாரும் இல்லைன்னு சொல்லி அவங்க கிட்ட போட்டு உடைச்சிடணும்ப்பா.
சரிம்மா, இது உன் வாழ்க்கைமா, நீ தான் அங்க போய் வாழ போற. நாளைக்கு உனக்கு எதுவும் பிரச்சனை வந்துடக்கூடாது இல்லையா? அவங்க வீட்டுல இருந்து ஆளுகளாம் நிறைய வராங்களா?
அவங்களும் யாரையும் கூப்பிடலையாப்பா. அவங்க அப்பா அம்மா அவங்க தங்கச்சி அப்புறம் சொந்த பந்தம் ஒரு ரெண்டு பேர் வராங்களாம். நாமளும் வசந்தியையும் நட்டச்சியையும் கூப்பிட்டுக்கலாம். அவங்க வீட்டில இருந்து அவங்க அப்பா அம்மா கிட்டே சொல்லி விடுங்க. அவங்க வந்தா வரட்டும், வரலன்னா விடுங்கப்பா.
ம், அவங்க வருவாங்கம்மா, கண்டிப்பா வருவாங்க. ஆ, அப்புறம் சாப்பாட்டுக்கு என்னம்மா எதுவும் ரெடி பண்ணாம இருக்க, என்ன செய்தி? இன்னும் கொஞ்ச நேரத்துல நல்ல நேரம் ஆரம்பிச்சிடும். மாப்பிள்ளை வீட்டுல இருந்து வந்துட்டாங்கன்னா என்னம்மா பண்றது?
இப்பா உங்க மருமகனே சாப்பாடுலாம் செய்யறதுக்கு ஆள் அனுப்பி விட்டுருக்காங்கப்பா. நாம எந்த வேலையும் செய்ய வேண்டாமா. சாப்பாடு செஞ்சு எல்லாருக்கும் கொடுத்து பரிமாறி எல்லாத்தையும் அவங்களே எடுத்துட்டு போயிடுவாங்களாப்பா.
ம் சரிம்மா சரிம்மா, பரவாயில்ல. தம்பி உன் மனசுல எம்பிட்டு இடம் பிடிச்சிருக்குன்னு நீ மருமகனை என் உன் வாயில சொல்லும் பொழுதே தெரியுதுமா. இந்த ஒரு கொடுப்பனை போதும் எனக்கு, இது போதும். என் வீட்டுல மகனுக்கு மகனா இருந்து ஆளுக்கு ஆளா இருந்து இனி அந்த பிள்ளைதான் எல்லாத்தையும் எடுத்து பார்க்கணும்.
அப்பா நான் போய் அம்மாவுக்கு வத்தி சுடம் கொளுத்தி சாமி கும்பிட்டுட்டு வரேன்.
ம் போமா, போ போ. அடி ராசாத்தி, ஒரு நிமிஷம்.
என்னப்பா?
இந்தாம்மா, இதை கழுத்துல போட்டுக்க.
ஆ யார் இது? எங்க இருந்து வாங்குனீங்க? யாருக்கிட்ட இருந்து வாங்குனீங்கப்பா சொல்லுங்க. ஏப்பா நம்ம கிட்ட இருக்கிறத போட்டா போதாதா? அடுத்தவங்க வீட்டு நகையில நமக்கு எதுக்குப்பா?
<laughs> யாரும்மா சொன்னது இது அடுத்த வீட்டு நகைன்னு? இது உனக்கு சேர வேண்டியது. உன் அப்பத்தா உன் அம்மாவுக்கு கொடுத்தது. உன் அம்மா இதை உனக்கு கொடுக்க சொன்னது. என் பிள்ளைக்குன்னு ஒரு கல்யாணமா காரியமா நடக்கும் பொழுது இதை அவ கழுத்துல போட்டு அழகு பரடா மனுஷான்னு சொல்லி உன் ஆத்தா கடைசியில கண்ணை மூடும் பொழுது இதை என் கையில கொடுத்துட்டு போய் சேர்ந்து போட்டான். அதுல இருந்து இதை நான் தாம்மா வச்சிருக்கேன். எக்காரணத்தை கொண்டும் இதை நீ என் ஆஸ்பத்திரி செலவுக்காக எடுத்து அடமானம் வச்சிடக்கூடாதுன்னு தான் உனக்கு தெரியாமலேயே வச்சிருந்தேன். இப்ப இது உனக்கு சேர வேண்டிய நேரம் வந்துருச்சு. இந்தாம்மா,
அப்பா என்னப்பா நீங்க?
இதை போட்டுக்கம்மா. இது உன் கழுத்துல இருந்துச்சுன்னா உன் அம்மாவே உன் கூட இருக்கிற மாதிரி இருக்கும்.
சரிங்கப்பா.
அப்படியே உன்னை பார்க்க அந்த மகாலட்சுமியே நேர்ல வந்திருக்க மாதிரி இருக்குமா.
உள்ள வரலாமா?
ஐயா ஐயா வாங்க வாங்க வாங்க, உள்ள வரலாமா நீங்க கேட்டுட்டு வரீங்க? இது உங்க வீடு ஐயா.
வாங்க ஐயா வாங்க.
என்னையா ராமசாமிய, உன் பொண்ணுக்கு இன்னைக்கு நிச்சயம் பண்ண வராங்களா? என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லல. ஏய்யா, உனக்கு ஆஸ்பத்திரிக்கு மேலுக்கு முடியலன்னா மட்டும் பணம் கேட்க வாரல்ல உன் பொண்ணு, கல்யாண காரியத்தை சொல்லி விட மாட்டாளா?
அப்படி இல்லைங்க ஐயா, சொல்லக்கூடாதுன்னா இல்ல. இது சரி யாருக்கும் சொல்ல வேணாம்னு தான் அப்படியே எளிமையா வீட்லயே முடிச்சுக்கலாம்னு சொல்லிட்டு தான்.
ஆ, பணமெல்லாம் நிறைய வச்சிருக்கீங்க போல. இல்லைன்னா இந்நேரம் என்கிட்ட வந்திருப்பீங்களே.
இல்லைங்க ஐயா, எல்லா செலவும் மாப்பிள்ளை வீட்லயே பார்த்துக்கிறேன்ட்டாங்க. அதனால தான். இல்லைன்னா ஐயா தயவு தான் எங்களுக்கு எப்பவும் இருக்கும். நீங்கள் செஞ்ச நன்றியை என் உயிர் உள்ளவரை மறக்க மாட்டேயா.
நன்றியை மறக்கிறது இருக்கட்டும், வாங்கின கடனை மறந்துட்டியம்மா.
ஐயா அப்படிலாம் இல்லையா, கடனை நான் என்னைக்குமே மறக்கலையே. வட்டியெல்லாம் தவறாம கட்டிக்கிட்டு தானே வரேன்.
வட்டியை மட்டும் கட்டி கழிச்சுட்டா அசலை எப்பம்மா திருப்பி தருவேன்?
ஐயா, என் பிள்ளைக்கு இப்பதான் கல்யாணம் கை கூடி வந்திருக்கு. இந்நேரம் பார்த்து எதுவும் தேவையில்லாத பிரச்சனை பண்ணாதீங்க ஐயா. என் மவன் நல்ல இடத்துக்கு போக போறா. ஏதோ இருக்கிற குறை காலத்துல அந்த வசலியும் வட்டியையும் நான் கட்டிடுறேன் ஐயா.
நீ சாவ பழைக்க கிடக்குறேன்னு சொல்லி உன் உயிரை காப்பாத்ததான் உன் பொண்ணு இந்த வீட்டை அடமானம் வச்சு என்கிட்ட பணம் வாங்கியிருக்கு. அதுவும் பத்தலைன்னா வட்டிக்கு பணம் கட்டிங்க, அதையும் கொடுத்தேன். இப்ப ரெண்டுத்துக்குமே வட்டியை மட்டும் கட்டிக்கிட்டு இருக்கீங்க.
அசலை இன்னும் திருப்பி கொடுக்கலையே. இந்த வீட்டோட பத்திரம் என்கிட்ட தான் இருக்கு, ஞாபகம் இருக்கா மறந்துட்டீங்களா?
ஞாபகம் இருக்குயா, எப்படியா மறப்போம்?
என்ன வீட்டை விட்டு இப்பவே கூட நான் உங்களை வெளியே போகணும்னு சொல்ல முடியும். ஆனா நானும் ஒரு பொம்பளை பிள்ளை வச்சிருக்கேன். என் பொண்ணுக்கும் நாளை காலகாலத்துல கல்யாணம் ஒன்று பண்ணி ஆகணும். ஏம்மா ஒரு கேள்வி கேட்கறேன், கல்யாணம் பண்ணிக்கிட்டு போன பிறகு வாங்கின வட்டியும் பணத்தையும் எப்படிம்மா கொடுப்பேன்? விட்டா போதும்னு எல்லா பொட்ட புள்ளைகளும் புருஷன் வீட்டுக்கு போய் சேர்ற வழியை பாக்குறீங்க. உன் அப்பனா இன்னைக்கே நாளைக்குன்னு கிடக்குறாரு. நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டு போன பிறகு உன் தங்கச்சியையும் எவனாவது இழுத்துக்கிட்டு ஓடிடுவான். அடுத்து நான் வாங்கின கடனுக்கு எங்க போய் நிக்கிறது? உன் அப்பனை தேடி சொல்லக்காரைக்கு போறதா இல்ல உன்னைய தேடி உன் வீட்டுக்கு வர்றதா? பணத்தை கொடுத்துட்டு எங்களுக்கு இல்ல இதெல்லாம் தேவையாமா?
ஐயா அப்படிலாம் இல்லையா?
அம்மா நீ எதுவும் பேசாத, வாய மூடு, நான் பேசிக்கிறேன். ஏன் சாமி நீங்களும் ஒரு பொம்பளை பிள்ளை வச்சிருக்குன்னு சொல்றீங்களே, என் பிள்ளைக்கு எத்தனை வயசு சாமி ஆகுது? கடவுள் ஏதோ எங்க வாழ்க்கையில இப்படி ஒரு கோலத்தை கொண்டு வந்து விட்டுப்புட்டான். இந்த பழ போன பைல்ஸ் வந்து என்னால எந்த வேலைக்கும் போக முடியாத போயிடுச்சு. அதுக்காண்டி என் பொண்ணு பிள்ளைகளை நான் சம்பாதிக்க வச்சு நான் உசுறு வாழ்ந்துகிட்டு இருக்கிறதா? அதுகளுக்கு ஒரு நல்லது நடக்கணும்னு பெத்த அப்பனா இருந்து எனக்கு ஒரு ஆசை இருக்காதா? இதுவே என் பொண்டாட்டிக்காரி இருந்திருந்தா இந்நேரத்துக்கு இந்த பிள்ளைகளுக்கு கல்யாணத்தை பண்ணி அவளை மாமியார் வீட்டுக்கு அனுப்பி வச்சிருக்க மாட்டாளா இல்லையா? ஊராரெல்லாம் என்னைய பேசுறது, என்னால உயிரை வச்சுக்கிட்டு இருக்க முடியல. ஆனாலும் என் பிள்ளைங்க அதுங்களுக்காக மட்டும்தான் நான் வாழுறேன். கடவுளா பார்த்து இப்ப என் மவளுக்கு ஒரு நல்ல இடத்துல சம்பந்தத்தை கொடுத்து வச்சிருக்காரு. என் மவளே இந்த வட்டியை கொடுக்கலனாலும் நான் என் உசுரை கொடுத்தாத வட்டியை கட்டிடுறேன் ஐயா. கண்டிப்பா இந்த வீட்டையும் உங்ககிட்ட வாங்கின பணத்தையும் நான் திருப்பிடுறேன் ஐயா. எல்லாரும் வர நேரையா இப்ப வந்து எங்களை அசிங்கப்படுத்தாதையா. உன் கையை காலா நினைச்சு உன்னை கெஞ்சி கேட்கறோமையா. என் பொண்ணுக்கு ஒரு வாழ்க்கை பிச்சை போடுயா. என் பொண்ணோட வாழ்க்கையை கெடுத்துறாதீங்க ஐயா. மாப்பிள்ளை வீட்டுல இருந்து வர நேரம் ஆயிடுச்சுயா.
ராமசாமி, அழுது நடிச்சு ஏமாத்தலாம்னு பார்க்காதயா. எனக்கு ஒரு முடிவு தெரிஞ்சாதான் நான் இந்த இடத்த விட்டு போவேன். இல்லைன்னா அது வரைக்கும் நான் இங்கேயே தான் இருப்பேன். மாப்பிள்ளை வீட்டுல தான் உங்களுக்கு எந்த கஷ்டமும் கொடுக்கலையாமே, கல்யாணத்தையும் அவங்க செலவுலயே பண்ணிக்கிறோம்னு சொன்னாங்களா? அப்புறம் என்ன, இங்க வாங்கியிருக்க கடனையும் அவங்களையே கட்டிட சொல்லுங்க. வரவு உன் பொண்ணுக்கும் கஷ்டம் இல்லை, உனக்கும் கஷ்டம் இல்லைல்ல. என்னம்மா நான் சொல்றது?
பெரியவர் நீங்க ஏதோ அந்த மனுஷன் பொண்டைவா மாதிரி எனக்கு ஒரு வாழ்க்கையை கொடுத்து என்னுடைய சந்தோஷத்துக்கெல்லாம் அவரு தடை போடாம உன் விருப்பப்படி கல்யாணத்துக்கு பிறகு உன் அப்பனுக்கும் உன் தங்கச்சிக்கும் நல்ல வழியை காமிச்சு கொடுன்னு எனக்கு என் கழுத்துல தாலியை கட்ட வந்திருக்காரு. அவர்கிட்ட என் கடனையும் சொல்லி நான் மேலேயும் கஷ்டப்படுத்த விரும்பலையா. என்னால முடிஞ்சது ஏதோ என் அப்பனுக்கு கொடுத்துட்டு உங்க கடனை அடைச்சிடுறையா. இதை பத்தி மாப்பிள்ளை வீட்டுல எதுவும் சொல்லி எங்க மரியாதையை கெடுத்துடாதீங்கய்யா.
அதெல்லாம் முடியாதுமா. இனி அடுத்து உன் புருஷன் தானே இந்த குடும்பத்துக்கு. ஆம்பளை பிள்ளை இருந்தா அவனை கேட்டுட்டு போவேன். உன் அப்பங்கார செத்தா இந்த குடும்பத்தையும் உன் புருஷன் தானே தாங்கணும். இப்பவே எல்லாத்தையும் சொன்னாதான் சரி வரும். மாப்பிள்ளை விட்டு ஆளுக வரட்டும், நான் எல்லாத்தையும் பேசிட்டே போறேன். என்ன ராமசாமி, நிக்க வச்சுதான் பேசுவியா?
ஐயா ஐயா
சேர் எடுத்துட்டு வந்து போடு. மாப்பிள்ளை விட்டு ஆளுக யாரு என்ன எப்படின்னு சொல்லி நான் விசாரிச்சுக்கிட்டு தான் போவேன். அப்புறம் முக்கியமான விஷயம், நீ வாங்கின வட்டி பணத்தை உன் மாப்பிள்ளை வீட்டுல இருந்து தாராங்களா இல்லையான்னு கேட்டுட்டும் போறேன்.
ஐயா, ஐயா சாமி, ஐயா ஏன் எங்களை மாதிரி கடைக்காரங்க காலம் முழுக்க சந்தோஷமா இருக்க முடியாதா? ஒரு நல்லது கெட்டதுல கூடமா நாங்க நிம்மதியா இருக்க முடியாது? என் பொண்ணு வாழ்க்கையை கெடுத்துறாதுங்க ஐயா. உங்ககிட்ட வாங்கின கடனை கொடுத்துட்றேன் ஐயா. கொஞ்சம் எங்களுக்கு மனசு இறங்குங்க ஐயா.
பா, அவர் என்ன நினைக்கிறாரோ செய்யட்டும். எல்லாத்துக்கும் விருப்பம் இருந்தா என்னை அவங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டு போகட்டும், இல்ல எப்பவும் போல வேணும்னு சொல்லிட்டு போயிட்டுப்பா. இப்போலாம் என் மனசு எல்லாத்தையும் தாங்கி தாங்கி பழகிடுச்சுப்பா. வாங்க நம்ம வேலையை பார்க்கலாம். ஐயா குடிக்க தண்ணி கொண்டு வரேன், குடிங்க ஐயா.
நமக்கு கஷ்டம் கொடுக்க வந்திருக்காங்கன்னு தெரிஞ்சும் அவங்கள உட்கார சொல்லி தண்ணி குடிக்கிறியே. உனக்கா இப்படி ஒரு நிலைமை வரணும்? உன் நல்ல மனசுக்கு நீ எப்பவும் சந்தோஷமா இருக்கணும். உன்னைய கட்டிக்க போற அந்த மகராச உன்னைய காலம் முழுக்க கண்கலகாம வச்சு பாத்துக்கணும். இந்த அப்பனோட ஆசையெல்லாம் இது மட்டும்தான்.